முதல்ல திரு ஷானவாஸ் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு வாக்குரிமை உறுதி செய்வதற்காக ஒரு சீர்திருத்த நடவடிக்கையை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உடனே அது வந்து RSS பாஜகவுடைய நடவடிக்கை, தமிழ்நாட்டில் குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர நினைக்கிறாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு அதனை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய தேவை இருக்கா, அவசியம் இருக்கா?
சீர்திருத்தங்கள் மிகவும் அவசியமானவை. முற்காலத்தில் இருந்தது போலவே எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு பிற்போக்குத்தனமானது. காலம் மாற மாற, அறிவியல் வளர வளர, தொழில்நுட்பம் நமக்கு கைகூட கைகூட நாம் நம்மை தகவமைத்துக் கொள்வது, மாற்றிக்கொள்வது ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில் தேர்தல் சீர்திருத்தம் என்பதும், தேர்தலில் புதுமைகளை புகுத்துவது என்பதும், நவீன தொழில்நுட்பங்களை உள்வாங்கிக் கொள்வது என்பதும் ரொம்ப அவசியமானது. ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை அப்படி தொடரணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் சீர்திருத்தத்தை தேர்தல் ஆணையம், இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எப்படி கையாளுகிறதுன்னு பார்க்கணும். அது சீர்திருத்தத்திற்குரிய தேர்தல் ஆணையமா, சீர்கேட்டிற்குரிய தேர்தல் ஆணையமான்னு கேட்டால், தேர்தல் ஆணையர் நியமனத்தில் பாருங்க, தேர்தல் ஆணையர் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை இருந்ததா? அது ஒரு சீர்திருத்த நடவடிக்கையா? உச்சநீதிமன்ற நீதிபதியும் உள்ளடக்கி தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய வேண்டும் என்றிருந்த நிலைமையை மாற்றி உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு இவங்க அமைச்சரை வச்சு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வார்கள் என்கிற நடைமுறை இன்னைக்கு பாஜகவால் கொண்டு வரப்பட்டிருக்குதுல்ல, அங்கேயே முதல்ல அடி வாங்கி போச்சு எல்லாம். அது சீர்திருத்தமா சீர்கேடா? உச்சநீதிமன்ற நீதிபதி என்பவர் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒருவர், பாஜகவுடைய அமைச்சர் என்பவர் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒருவர் கிடையாது. அவர் பாஜகவின் முடிவை எடுப்பார். எதிர்க்கட்சி தலைவரையும் உள்ளடக்கி அந்த தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதி இருந்துச்சு. எதிர்க்கட்சி தலைவரையும் இவங்க அழைக்க மாட்டாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கி வெளியே போட்டாங்க. இப்போ அவங்க அமைச்சரை வச்சு அவங்க ஒரு ஆளை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. அதுல வெளிப்படைத்தன்மை இல்லை. அப்ப அது ஒரு சீர்கேட்டின் நடவடிக்கையின் மூலம் இந்த பிரச்சனை தொடங்குது, அங்கிருந்து தொடங்குது. அடுத்தது பாருங்க, ஒரு வாக்குப்பதிவு ஒரு ஏரியாவில் அதிகமாக நடக்குது, எப்படி இவ்வளோ அதிகமாக இவ்வளோ விழுக்காடு பதிவாச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கேள்வி வரும்போது தேர்தல் ஆணையம், ஒரு சீர்திருத்தத்தை விரும்பக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும்? இந்த பாருங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, உங்களுக்கு டவுட்டா இந்த பாருங்க எடுத்து போடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லும். ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் தரமாட்டேன். இது சீர்கேடா சீர்திருத்தமா? சண்டிகர் மேயர் தேர்தல் ஒன்று நடந்துச்சு. அந்த தேர்தலில் அந்த தேர்தல் ஆணையரே முறைகேடு செய்து வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணி வேட்பாளரை அறிவிக்காம வெற்றி பெறாத பாஜக கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெற்றார்னு அறிவிக்கிறார். யார் இதை காட்டி கொடுத்தா, யார் கண்டுபிடிச்சான்னு பார்த்தா சிசிடிவி பதிவுகள், கேமரா பதிவுகள் கைக்கு கிடைச்சதுனால கண்டுபிடிச்சோம், உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம், முறையிட்டோம், நீதி நிலைநாட்டப்பட்டது. அப்போ அந்த கேமரா பதிவு இல்லைன்னு வைங்க, என்ன நடந்திருக்கும்? அப்போ அந்த கேமரா பதிவுகளை தரமாட்டேன்னு சொல்லுது தேர்தல் ஆணையம்.
இது எப்படி சீர்திருத்த நடவடிக்கை இருக்க முடியும்? சரி, ஒரு நாளைக்கு எவ்வளவு வாக்குப்பதிவு ஆனது என்று அந்த வாக்கு விழுக்காட்டை உடனடியாக உடனடியாக அறிவிங்க அப்படின்னு சொல்றோம்.
ம். வர வர வர. ம்
அதை அறிவிக்க மாட்டேன். சிசிடிவி பதிவு கேட்டா தரமாட்டேன். சரி, இப்படி நீங்க வந்து சீர்திருத்த நடவடிக்கைகள் செய்றீங்களே, எவ்வளோ பேரை நீக்கினீங்க, எவ்வளோ பேரை சேர்த்தீங்க அப்படிங்கிற டேட்டா பேஸை கொடுங்க, சர்ச்சபிள் டேட்டா பேஸை கொடுங்கன்னு கேட்டால் தரமாட்டேன். சிசிடிவியே தரமாட்டேன், சர்ச்சபிள் டேட்டா பேஸ் கேட்டால் தரமாட்டேன், வாக்கு விழுக்காடு எவ்வளோ பதிவாச்சுன்னு அறிவிங்கன்னு கேட்டால் தரமாட்டேன், மொத்த விழுக்காட்டுக்கும் பதிவான விழுக்காட்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன், எதுவுமே சொல்ல மாட்டேன். தேர்தல் பத்திர வழக்கில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணி என்னதாங்க கொடுத்தது யாரு வாங்கினது யாருன்னு தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்டால் எஸ்பிஐ வச்சு சொல்ல மாட்டேன். எதை கேட்டாலும் தரமாட்டேன், எதை கேட்டாலும் சொல்ல மாட்டேன். ஆர்டிஐ சட்டம்னு ஒரு சட்டம் வந்து பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை தவிர எதை வேண்டுமானாலும் பகிரலாம் என்று ஒரு சட்டமே வந்துவிட்ட நாட்டில் இந்த அடிப்படையான தகவல்களை கூட தேர்தல் ஆணையம் தர மறுக்குது.
ம்
இந்த தேர்தல் ஆணையம் மாநில மாநிலமா போய் எஸ்ஐஆர்னு சிறப்பு திருத்தத்தை செய்துன்னா அந்த திருத்தத்தின் நோக்கம் என்ன?
ம்.
ராகுல் காந்தி வந்து சொன்னார்ல,
சரிங்க, சுதந்திரத்துக்கு அப்புறம் 8 முறை நடந்திருக்கு. இப்போ அதே மாதிரி அடுத்து 9வது முறை நடக்குது. அப்ப காங்கிரஸ் ஆட்சி மேல வராத ஒரு சந்தேகம் பாஜக ஆட்சி மேல வருதுன்னா அப்ப உங்களுக்கு என்ன நோக்கம்?
காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நமக்கு இந்த தரப்பு தான் வாக்களிப்பாங்க, இந்த தரப்பு தான் வாக்களிக்க மாட்டாங்கிற எந்த பாகுபாடும் வேறுபாடும் கிடையாது காங்கிரஸ் கட்சிக்கு. ஆனா பாஜகவுக்கு எந்த காலத்திலையும் இஸ்லாம் சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டாங்கிற ஒரு சிந்தனை இருக்கு.
சரிங்க, இந்த சரி, ஒரு சின்ன டவுட்டுங்க. இப்போ உழைக்கும் மக்கள், பட்டியலினத்தவர், சிறுபான்மையினர், பெண்கள் உள்ளிட்ட பேரெல்லாம் நீக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இவங்களையெல்லாம் தேடி தேடி நீக்குவாங்க அப்படிங்கிற முன்முடிவுக்கு நீங்க எப்படி வர்றீங்க?
நீக்குவாங்க இல்ல, நீக்கி இருக்காங்க.
ம்
நீக்கி இருக்காங்கிறத ஆதாரப்பூர்வமா எடுத்து உங்களை எல்லாம் கூட்டி வச்சு பேசியிருக்கிறார் ராகுல் காந்தி. எந்தெந்த தொகுதியில எந்தெந்த பூத்துல எவ்வளோ ஓட்டு உள்ள சேர்க்கப்பட்டிருக்கு, எவ்வளோ நீக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ போலியா இருக்கு, ஒரு பேர்ல எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளோ ஓட்டு அப்படின்னு விலாவாரியா அவர் வந்து இந்த டேட்டா பேஸ்லாம் கொடுக்காமலேயே ஒரு டீமை போட்டு 6 மாசம் ஒர்க் பண்ணி ஒருத்தர் செஞ்சிருக்காரு.
ம்
அதை தொலைக்காட்சிகள் முன்னிலையில ஊடகர்கள் முன்னிலையில வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
ம்
அதற்கு பிறகாவது செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர்கள் கேட்டீங்களா தேர்தல் ஆணையரா இப்படிலாம் இருக்கான்னு கேட்டா நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்படி இருக்கான்னு கேட்டா நெக்ஸ்ட் கொஸ்டின், எதுக்கா பதில் சொன்னாரா தேர்தல் ஆணையர்?
ம்
உண்மையிலே நீங்க வந்து வெளிப்படைத்தன்மையோட இருந்தா நீங்க பதில் சொல்லியிருக்கணும்ல.
ம்
ஏன் உங்களுக்கு கேள்விகளை பார்த்து அச்சம்?
ம்
அப்போ கேள்விகளுக்கு பதில் சொல்றது கிடையாது, ஆவணங்கள் கேட்டா கொடுக்கறது கிடையாது, நீயா கண்டுபிடிச்சு செஞ்சுக்க.
ம் ம்.
தேர்தல் சீர்திருத்தத்தை வந்து அரசியல் கட்சிகளா செய்யணும். ஒரு இடத்துல முறைகேடு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றார், அதை பார்த்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ஒரு பதற்றம் வரணும்ல. ஐயோ நம்ம தலைமையில தேர்தல் முறையா நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், ராகுல் காந்திக்கு இவ்வளவு விஷயத்தை கொண்டு வந்து போட்டிருக்காரு, அப்ப நம்ம அங்க முறைகேடு இருக்குது போல, அதை சரி செய்வோம்னு ஒரு தேர்தல் ஆணையம் இறங்கி வரணும். ஆனா அவரை கொச்சப்படுத்துது தேர்தல் ஆணையம்.
அவர் இறங்கி வந்து இல்லைங்க, அவர் இறங்கி வந்து ராகுல் காந்தி நீங்க ஒரு பெரிய பொறுப்புல இருக்கீங்க, அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, ஆதாரத்தை கொடுங்க, அப்படி கொடுக்கலன்னா ஒரு வாரத்துல நாட்டு மக்களிடம் நீங்க மன்னிப்பு கேட்க வேணும். அதே ஞானேஷ்குமார் பிரஸ் மீட்ல சொல்றாரு. அவர் அஃபிடவிட்டும் தாக்கல் பண்ணல, இவங்க மன்னிப்பு கேட்க சொல்லி அதுவும் நடக்கல. இப்போ அஃபிடவிட் தாக்கல் பண்ணாத யாருடைய பிழை?
அது ராகுல் காந்தி வேலையா? முதல்ல ஒரு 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 வீட்டுக்குள்ள 100 ஓட்டு இருக்கு, ஆனா ஆள் இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி எடுத்து சொல்றாரு.
ம்
இது யார் வேலை? இதை கண்டுபிடிக்க வேண்டியது முதல்ல அது ராகுல் காந்தி வேலையா? ராகுல் காந்தி நீங்க டேட்டா கொடுக்காட்டாலும் எடுத்து ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு.
ம்
அது தேர்தல் ஆணையத்துக்கு நல்ல விஷயம் தானே. அது தேர்தல் ஆணையத்தின் பார்வையில் அது நல்ல விஷயமா தானே இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா நீதமா தேர்தல் நடத்தணும் தானே தேர்தல் ஆணையம் விரும்புறீங்க, சரியானவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும் தானே விரும்புறீங்க.
ம்
அப்படி இருக்கக்கூடிய விரும்பக்கூடிய தேர்தல் ஆணையம் அந்த தகவல் சொல்லப்படும் போது அதை போய் பார்த்து சரி செய்யணும்ல. அதுக்கு பதிலாக சொன்னவர்கிட்ட வம்பு இழுப்பீங்களா? சொன்னவர்கிட்ட சண்டைக்கு போவீங்களா? இதுல உங்க நோக்கம் வெளிப்படுதுல்ல. நீங்க என்ன சொன்னீங்க? ஆதார் கார்டை ஏற்க மாட்டோம்னு சொன்னீங்களா இல்லையா?
ம்
அதை உச்சநீதிமன்றத்துக்கு போய் போராடி தானே உச்சநீதிமன்றம் தானே ஏற்கணும்னு சொல்லுச்சு.
ம்
ஆதார் கார்டை ஏற்க மாட்டேன்னு சொன்ன தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் பாருங்க.
ம்
அதுக்கப்புறம் வீடே இல்லாதவங்களுக்கு ஓட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. அது எப்ப எப்படிப்பா கொடுத்தேன்னு கேட்டா, ஒரு பக்கம் வீட்டு அட்ரஸோட இருக்குது ஆதார், அதை ஏற்க மாட்டேன். இன்னொரு பக்கம் வீடே இல்லை, அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பேன்.
சரி
கேட்டா அதுக்காக வீடு இல்லாதவங்களுக்குலாம் வாக்குரிமை கொடுக்காம இருக்க முடியுமான்னு அடுத்த கேள்வி கேட்குது. எவ்வளவு முரண்பாடு பாருங்க.
சரி.
தேர்தல் ஆணையம் விஷயத்துல ஒவ்வொன்றும் நீதிமன்றத்துக்கு போய் தான் நாம உரிமை நிலைநாட்டி இருக்கமே தவிர தேர்தல் ஆணையமா சரி செய்யல எதையுமே.
ம் ம் ம்
அதனால இப்ப இங்க வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு. எப்படிப்பட்ட நேரத்தில் வர்றாங்க, எவ்வளவு கால அவகாசம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம்
இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? எல்லாரும் எங்க நிக்கிறோம்? எல்லாம் மழை வெள்ளம் பிரச்சனைன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் மக்களுமே அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
சரி
இப்படிப்பட்ட நேரத்தில் இன்னும் 2 மாசத்துக்கு மழை இருக்கு. இந்த நேரத்தில் இப்ப மக்கள் ஆவணங்களை தேடி ஓடணுமா?
சரி.
எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எப்படி ஒரு நெருக்கடி கொண்டு வந்து நம்ம மக்களை தள்ளுது பாருங்க தேர்தல் ஆணையம்.
அதனால உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கு.
இப்படித்தான் செய்வாங்க.
சரி.
மக்களையும் அரசியல் கட்சிகளையும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி தங்களுக்கு வேண்டாத, அதாவது பாஜகவுக்கு வேண்டாத சக்திகளை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்துவதும், அரசியலை பாஜகவின் திசை வழியில் தீர்மானிப்பதற்கான எல்லா ஏற்பாட்டையும் எல்லா துறையும் வச்சு பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அதுல முதல் பலியாடு தேர்தல் ஆணையம்.
சரி.